டுடேஸ் ரெசிபி கேழ்வரகு உருண்டை.
என்ன இது?
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.
தேவையான பொருட்கள்: 1.5 கப் கேழ்வரகு மாவு, ஒரு சிட்டிகை சுக்கு பொடி, 1 கப் வெல்லம் நல்லா தட்டி எடுத்துக்கோங்க, அரை கப் தேங்காய் துருவல், அடுத்து ஒரு சிட்டிகை ஏலக்காய் பொடியும் எடுத்து வச்சுக்கோங்க.
அந்த மாதிரிங்க ஆரம்பிச்சு.
இப்போது கடாயில் வெல்லம் சேர்த்து அதில் கொஞ்சமாக தண்ணி கலந்து அதை நல்லா நல்லா தட்டிக்கோங்க. அதுக்கப்புறம் அதை நல்லா வந்து கொதிக்க வைக்கிறோம். இதுக்கு கம்பி பதம் தேவையில்லை. அதை வந்து நல்லா வடிகட்டி ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கிறோம். அதில் வந்து உப்பு, தேங்காய் துருவல், ஒரு சிட்டிகை ஏலக்காய் பொடியெல்லாம் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அது எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா கலந்துடுங்க. அது கலந்ததுக்கு அப்புறமா கேழ்வரகு மாவை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா வந்து கிளறிக்கிட்டே வரணும். இது வந்து கேழ்வரகு மாவு மொத்தமாக கொட்டிட்டோன்னா உருண்டை தட்டி கலவை வந்து நல்லா கெட்டிப்பட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு துளியூண்டு எண்ணெயில் தொட்டு நம்ம வந்து நல்லா வந்து உருண்டை பிடிச்சிக்கிறோம். உருண்டை பிடிக்கிறதுக்கு பெரிய சைஸ்லாம் தேவையில்லை, நம்மளுடைய விருப்பம்தான். லேசாக எண்ணெய் தொட்டுக்கிறதுனால நல்லா கையில் ஒட்டாமல் வரும். நம்ம வந்து அதிகமாக எடுத்துட்டால் கூட கொஞ்சம் கம்மி பண்ணி நம்மளுக்கு தேவையான அளவுக்கு உருண்டைகளை வந்து நல்லா அழகாக பிடிச்சி எடுத்துக்கோங்க. அதை பிடிச்சி எடுத்ததை ஒரு தட்டில் வந்து எல்லாத்தையும் அடுக்கி வச்சுக்கோங்க. இப்போ இட்லி பாத்திரத்தில் நம்ம வந்து இட்லி கொத்து இருக்கும் இல்லையா, அதில் லேசாக எண்ணெய் தடவிட்டு அந்த உருண்டைகளை எல்லாம் எடுத்து அழகாக நம்ம அடுக்கி நீங்கள் வச்சுக்கோங்க. வச்சு நல்லா இட்லி குண்டான மூடிடுங்க. 5லிருந்து 6 நிமிடங்களுக்குள்ளேயே வந்து அது நல்லா வந்து வெந்துடும். உங்களுக்கு நல்லா வாசனையும் வரும். உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா ஒரு ஃபோர்க்கு தண்ணியில் நனைச்சி நீங்கள் தொட்டு பார்த்துக்கலாம். எனக்கு தெரியுங்கிறதுனால நான் பார்க்கல. இப்போது வெந்ததை எடுத்து தட்டில் அடுக்கிட்டிங்கன்னா சூடான சுவையான கேழ்வரகு உருண்டை ரெடி. இன்றைய கால பெண்களுக்கு இருக்கக்கூடிய ஹீமோகுளோபின் பிரச்சனைக்கு இந்த கேழ்வரகு உருண்டை ஒரு நிரந்தர தீர்வு.